என்ன என்ன போதுங்க
கூழ் இருக்குது சாப்பாடு வேணும்னா வாங்கிக்கிறோம்
என்ன தட்டை ரெடி பண்ணி வை அது கவரில் ரெடி பண்ணி வை சரி, கொடு கொடுக்க ஆரம்பிக்கலாங்களா மு- முருகையா வாங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அம்மா அப்படி வாங்கம்மா. கும்பிடு கொடுங்க. வாங்கம்மா அப்படி வரிசை வாங்கம்மா.
இங்கே பாருங்க ஆ கூழு.
நாளைக்கு ஸ்கூல் வேறு ரைட்டு அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
கண்ணு அப்படி நீ கூட ஒருத்தர்
கண்ணு, அது தட்டு எடுத்துக்கிட்டு வருங்கண்ணா ஆமாம் முருகை கொடுங்க.
நீ ஒன்று ரெண்டு ரெண்டு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ம் அப்படி கொடுங்க அதை பிடிச்சி கொடுத்துருங்க.
ரெண்டு ரெண்டு எடுத்தீங்கன்னா.
ஐயா அப்படி பிடிச்சிக்கிங்க.
இங்கே பாருங்க. ம்.
ம் என்ன கொடுங்க. ஐயா என்ன
ம்.
சார்
அவரு கொடுத்துட்டு அவரு கொடுத்துட்டு
ஸ்கூல் இப்படி இருந்தால் பரவாயில்ல ஐயா ஐயா, கொடுங்க கொடுங்க
வாங்கிக்கோங்க.
ம்.
ம் பிடிச்சிக்கிங்க பிடிச்சிங்க.